நல்ல இந்த நல்ல வனத்தை விட்டோம்.
இந்த நல்ல மரத்தை விட்டோம்.
ஸ்தானம் தேடியலா,
அட்டா மனம் தேடியலாம்,
அடுத்த ஸ்தானம் தேடியலா,
அட்டா மனம் தேடியலாம்.
ஆனாவாறு அடதம்பி மாறே
ஆறு அடத்தம்பி வாரே
நாம வேகா அதிவேகம் கூட
வேகா அதிவேகமா போனோம்.
ஆனாவாசி கொண்டு வழி நடப்போம்.
வேகி மரத்தான் நடப்போம்.
தம்பிமார்களே, அதோ பார்த்தீர்களா? அந்த வனம் என்ன வனம் என்று தெரியுமா?
சின்ன
சொல்றேன். இந்த வனம் தெய்வ கன்னி வனமோ வனமோ, இந்த வனம் தெய்வ கன்னி வனமோ.
இந்த வனத்தை வனமோ வனமோ, இந்த வனத்தை வனமோ,
தெய்வ கன்னி வனந்தனிலே, தெய்வ கன்னி வனந்தனிலே பாண்டவர் வழி நடப்போ. தெய்வ கன்னி வனந்தனிலே பாண்டவர் வழி நடப்போ. இந்த வனம் தெய்வ கன்னி வனமோ வனமோ, இந்த வனம் தெய்வ கன்னி வனமோ.
இந்த வனத்தை வனமோ வனமோ, இந்த வனத்தை வனமோ,
மல்லிகை பூத்தவானோ மாமரங்கள் சோலை உண்டு. மல்லிகை பூத்தவானோ மாமரங்கள் சோலை உண்டு. மல்லிகை வனந்தனில மன்னர்களில் வழி நடப்போ. மல்லிகை வனந்தனில மன்னர்களில் வழி நடப்போ. இந்த வனம் தெய்வ கன்னி வனமோ வனமோ, இந்த வனம் தெய்வ கன்னி வனமோ.
இந்த வனத்தை வனமோ வனமோ, இந்த வனத்தை வனமோ.
சந்தனம் தேக்கு மரம்,
சந்தனம் தேக்கு மரம்,
சந்தனம் தேக்கு மரம், சாமி கண்ட பாக்கு மரம், சந்தனம் தேக்கு மரம், சாமி கண்ட பாக்கு மரம். இந்த வனந்தனில, இந்த வனந்தனில பாண்டவர் வழி நடந்தோ. இந்த வனம் தெய்வ கன்னி வனமோ வனமோ, இந்த வனம் தெய்வ கன்னி வனமோ.
இந்த வனத்தை வனமோ வனமோ, இந்த வனத்தை வனமோ.
காலை தென்னை மரம் வகையென பூத்திருக்கு. காலை தென்னை மரம் வகையென பூத்திருக்கு. இந்த வனந்தனில பாண்டவர் வழி நடப்போ. இந்த வனந்தனில பாண்டவர் வழி நடப்போ. இந்த வனம் தெய்வ கன்னி வனமோ.
வனமோ இந்த வன வனமோ.
தெய்வ கண்ணி வனமோ. அண்ணா
அண்ணா,
தம்பி பாருங்க, இதுதான் தெய்வ கன்னிமார்கள் வனம்.
அப்படியா
ஆனால் இந்த தெய்வ கன்னிமார்கள் வனத்தை விட்டு நான் வரும் பொழுது உங்களுடைய முகமெல்லாம் ஏன் வாட்டமாக இருக்க வேண்டிய காரணம் என்ன?
வரும்பொழுது அண்ணா, நம்மளுடைய அஷ்டாபுரி நாட்டிலே எப்படியெல்லாம் வாழ்ந்து வந்தோம்.
அப்படி இருக்கு.
இப்பொழுது நாட்டிலே கலிகன் பிறக்கின்றார் என்று நமது மாமன் சொன்னபடியால் நாம் அனைவருமே வைகுந்தம் வந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆமா
ஒவ்வொரு வனத்திலும் திரௌபதியும் சகாதேவனும் நகுலனும் இறந்து விட்டார்களே அண்ணா, நாம் மூவரும் தானே வந்து கொண்டிருக்கின்றோம். அதை நினைத்தால் தான் என்னுடைய நெஞ்சமே பதறுகின்றது அண்ணா.
தம்பி, தம்பி கலங்க வேண்டாம் அப்பா.
என்ன செய்வது?
அவர்கள் செய்த குற்றத்தினால் அவர்களெல்லாம் இறந்து விட்டார்கள். அதை நாம் நினைக்க கூடாது. நாம் நிச்சயமாக வைகுந்தம் செல்ல வேண்டும், மாயவரை காண வேண்டும், அது ஈசன் பாதத்தை அடைய வேண்டும் அல்லவா?
ஆகட்டும் அண்ணா,
அன்னவரை நினைத்துக் கொண்டுதான் செல்ல வேண்டும். அது மட்டுமில்லை, இந்த வனத்திலே உள்ள மரங்களை பார்த்துக் கொண்டிருந்தால் சென்றால் நமக்கு ஒரு குறையும் நேராது.
ஆகட்டும். பார்த்து கொண்டு வந்தால்
புறப்படுவோம்.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள் செல்வோம்.
விந்த திருச்சபையில் நெய்ப்பெண்ணோர் செந்தாமிழ் போல், விந்த திருச்சபையில் நெய்ப்பெண்ணோர் செந்தாமிழ் போல், இந்த வனத்தில் நிற்கும் சந்தான சோலைகள் பார். வெற்றிக்கு செய்த மங்கை கணவனுக்கு வெற்றி இலை போல், எட்டி கொடுத்தாரை போல் தானெங்கே நிற்பாரை பார். செங்கை வாழை கூலுங்க செப்பு கூடங்க அலை போல், இங்கிதம் மகளிங்கோ பேராவார் அங்காலை பார். தம்பிமார்களே, புலவர்கள் கூடும் சபையில் தமிழ் மனம் வீசுவோல் இந்த வனத்தில் உள்ள மரங்கள்.
அண்ணா, ஆமா,
அந்த பூலோகத்தில் வாழும் பொழுது மக்களுக்கு நன்மை செய்தவர்கள் எல்லாம் இந்த வனத்திலே வந்து மாமரம், தென்னை மரம், வாழை மரம், பலாமரம் என்று சொல்லப்பட்ட நல்ல மரங்களாக பிறந்து இங்கு நன்மை செய்து வருகிறார்கள்.
அப்படியா?
ஏனென்றால் நாட்டிலே நல்லது செய்தவர்கள் இங்கு வந்து மரங்களாக பிறந்து மக்களுக்கு நன்மை செய்து வருகிறார்கள்.
என்ன தெரிவிக்கின்றீர்கள்? நாட்டிலே மனிதனாக பிறந்தவர்கள் இறந்த பிறகு இந்த வனத்திலே நல்ல மரமாக பிறந்து நன்மைகள் செய்து கொண்டு வருகின்றார்கள் என்று தெரிவிக்கின்றார்கள்.
உண்மையாப்பா?
தீயவர்களாம் என்ன மரமாக பிறந்திருக்கின்றார், அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்று விவரமாக சொல்ல வேண்டும் அண்ணா.
சொல்கிறேன் சொல்லுகிறேன் அப்பா, சொல்கிறேன்.
கூறுங்கள் அண்ணா.
மேச்சகை பாதகர்க்கு முதுகுருதான் நில்கோடு, பூத்தாடி தலைவாழ்க்கோ புளியமாரங்காலைவார்.
பூத்தான கைவாளிக்கும் புளியமாரங்காலைப்பார்.
இந்த புளியமரமாக பிறந்தவனோ பூலோகத்தில் வாழும் பொழுது அனவன் கட்டுக்கட்டாக பணம் வைத்திருந்தான்.
பிறந்தவன்
அன்னவனோ ஏழை எளியவர்கள் கேட்டால் எடுத்து கொடுப்பதில்லை.
அண்ணா, இந்த வனத்தில புளிய மரமாக பிறந்தவன் பூலோகத்திலே நன்மைகள் செய்தானா இல்லை தீமைகள் செய்தான் என்று சொல்ல வேண்டும் அண்ணா.
தம்பி இதை சொல்கிறேன். மாவில் மாவில் போயிருந்தவானோ மல்லிகை பூத்தவானோ
மல்லிகை
இந்த வானத்தில் நிற்கோ எட்டி மரங்காலைவார்.
இந்த வானத்தில் இருக்கோ எட்டி மரங்களை பார்.
இந்த வானத்தில் நிற்கோ எட்டி மரங்காலைவார்.
இந்த வானத்தில் இருக்கோ எட்டி மரங்களை பார்.
தம்பி, இந்த வனத்தில் உள்ள எட்டி மரம் என்பது நாட்டிலே வாழும் பொழுது அன்னவனோ கெட்ட எண்ணம் கொண்டவன், அடுத்தவரை கெடுத்தவன், அடுத்தவரை எப்பொழுது கெடுப்போம் என்று கெட்ட எண்ணத்தோடு வாழ்ந்தவன் தான் இந்த வனத்தில் வந்து எட்டி மரமாக வந்திருக்கின்றான்.
அப்படியா என்ன தெரிவிக்கின்றாய்? பூலோகத்திலே வாழ்ந்து வரும் பொழுது கெட்ட எண்ணம் கொண்டவன், அடுத்தவனை கெடுப்பவன் இந்த வனத்திலே வந்தவுடனே எட்டி மரமாக பிறந்திருக்கின்றான். எட்டி மரமாகப்பட்டது எதற்காக உதவும், எதற்கு உதவாது என்று கூறுங்கள்.
தம்பி, இந்த எட்டி மரம் என்பது கெட்ட காரியத்துக்கு தான் பயன்படும்.
அப்படியா?
எப்பொழுதும் நல்ல காரியத்துக்கு பயன்படாது. எட்டி மரத்தில் அழகுள்ள கனிகள் இருக்கிறது. கனிகளை குருவி கூட தொடாது. தவழ்ந்து பூமியில விழுந்தால் ஈயரும்பு கூட தொடாது. கெட்ட காரியத்துக்கு தான் அது பயன்படும். அதனால் நாட்டிலே வாழும் பொழுது நாம் நல்ல எண்ணத்தோடு வாழ்ந்தால் நல்ல மரங்களாக பிறக்கலாம் என்று சொல்கிறேன். வேறு ஒன்றுமில்லை.
அண்ணா, கெட்ட எண்ணம் கொண்டவன், அடுத்தவனை கெடுப்பவன் இந்த வனத்திலே எட்டி மரமாக பிறக்கின்றிருக்கிறான். அன்னவன் எதற்கு உதவாதவனாக வாழ்ந்து வருகிறான் என்று தெரிவிக்கின்றான்.
உண்மைதான்
இறந்த மரமாக பிறந்தவன் பூலோகத்தில் என்ன செய்து கொண்டிருந்தான்? எதற்காக இறந்த மரமாக பிறந்திருக்கின்றான் கூறுகிறான்.
சொல்லுகிறேன். அடைக்கு பணங்கொடுப்பான் வஞ்சகம் செய்ய மாட்டான்.
அடிக்கு பாட கொடுப்பார், அழகாக செய்ய மாட்டார்.
கல்லடிக்கும் பலகோடைப்பார் இழந்த மரங்களைவார்.
கைவழிப்பா பல கொடுக்கும் எந்த மரங்களை பார்.
இந்த இழந்த மரமாக பிறந்தவன் அடுக்கடுக்காக கட்டுக்கட்டாக பணம் வைத்திருந்து என்ன பிரயோஜனம்? ஏழை மக்கள் கொடுத்தால் கேட்டால் கொடுப்பதில்லை. அடிப்பவரை கண்டால் உதைப்பவரை கண்டால் தான் இந்த பணத்தை கொடுப்பான்.
அப்படியா?
அப்பேற்பட்டவன் தான் இந்த மரத்தை வந்து இழந்த மரமாக பிறந்திருக்கின்றான். அந்த இழந்த மரத்திலே அழகுள்ள கனிகள் இருக்கிறது.
உண்மைதான்.
அந்த கனிகளை கையிலால் பொறுக்க முடியாது, முள் குத்தி விடும். கல்லால் அடித்து சுவைக்கின்றோம். வேறு ஒன்றுமில்லை.
அப்படியா?
என்ன தெரிவிக்கின்றாய்? இந்த இறந்த மரமாக பிறந்தவன் பூலோகத்திலே பணக்காரனாக பிறந்தவன். யாராவது தான தர்மம் என்று கேட்டால் கொடுக்காதவன், அடிபட்டு மதிபட்டால் தான் கொடுப்பான். அப்பேற்பட்டவன் இந்த வனத்தில் வந்து இறந்த மரமாக இருக்கின்றான். அந்த பழத்தை சுவைப்பதற்கு கல்லால் அடித்து தான் சுவைக்க வேண்டும் என்று தெரிவிக்கின்றார்.
உண்மைதான். அது மட்டும் இல்லை, இந்த புளிய மரம் என்பவன் வேட்டகை பாதகர்க்கு புதுகுதலில் போடு பொன்னாதி கலிபோதைக்கோ புளியம்மா ரங்காடைவார்.
ஆகட்டும் அண்ணா, பேச ஊதாவே கனிகோடு புளியாமாரங்கை வாரார்.
மகாராஜ், இந்த புளிய மரமாக பிறந்தவன் பூலோகத்தில் வாழும் பொழுது நல்லவர்களை காப்பாற்றினான்.
பிறந்தவன்
ஆனால் தீயவனுக்கு அவனே தன்மானத்தை கொடுத்து விட்டான்.
அப்படியா?
அந்த புண்ணியவான் தான் இந்த வனத்தில் வந்து புளிய மரமாக பிறந்திருக்கிறான்.
அப்படியா? ஆகட்டும் அண்ணா, அறிந்து கொண்டோம். புறப்படுங்கள், வைகுந்தம் செல்வோம்.
இந்த மல்லிகை வனங்கடந்து மன்னவாளி நடப்போம்.
மல்லிகை வந்தாயே வல்லவ தானப்போ
ஏதாரும் பாதி நீர இந்த மலை தான் நடப்போம்.
எல்லாரும் சோழையே எல்லாரும் தானப்போ
தம்பி, இந்த மல்லிகை வனங்களை எல்லாம் கடந்து வெகு தூரம் வந்து விட்டோம்.
ஆமாம் அண்ணா,
அடுத்தது என்ன தெரியுமா? இந்திரனுடைய மலை.
சித்திரவதை.
அந்த தெய்வந்தனுடைய மலையை தேடி நாம் செல்ல வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள், போகலாம்.
புறப்படுவோமா? தெய்வதாரம் மலையை தேடி மலையை தேடி நாம மாதவார்கள் வழி நடந்து செல்வோமானா.
எதிராண்டி மலையே தேடி மலையே தேடி பாண்டவர்கள் தானப்போ தானப்போ
செல்வோமானா
மலையே தானப்போ தானப்போ
ஆனா ஈசனோட பாதம் வந்து தேடியவன் இன்பத்தோடு செல்வோமாடா வாருமாடா.
எதிரோட பாதம் தானப்போ இந்த தானப்போ தம்பி
வாருமாடா தம்பி மாறே தம்பி மாறே நாம போவோம்
தாய்மாரா தம்பிமாரே தம்பிமாரே
அண்ணா, தம்பி அர்ஜுனா,
இருந்த வனத்திலே வந்து கொண்டிருக்கும் பொழுது என்னால் நடக்க முடியவில்லை அண்ணா.
தம்பி அர்ஜுனா.
என்னுள் நாம்.